நண்பர்களே, இன்று நம்ம டிஸ்கஸ் பண்ண போறது ஒரு ரொம்பவே காமன் ஆனாலும் ரொம்ப டீப் கியூரியோசிட்டி கொண்ட கேள்விதான். Kiss பற்றி மக்கள் என்ன நினைக்கிறார்கள்? பெட்ரூம் ஆனாலும் ரிலேஷன்ஷிப் ஆனாலும் Kiss என்பது ஒரு ஸ்பெஷல் கனெக்ஷன் மோமெண்ட். ஆனா இதை பற்றி பீப்புளுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கிறது, அதை நம்ம அனலைஸ் பண்ணலாம். முதல்ல சிலர் கேட்பாங்க, Kiss என்பது லவ்வை எக்ஸ்பிரஸ் பண்ணுறதா இல்ல லஸ்டா? சைக்காலஜியா பார்த்தா Kiss இரண்டு ஃபீலிங்ஸ்க்கும் ஸ்பேஸ் கொடுக்கும். சில நேரம் அது யோன் அஃபெக்ஷன், க்ளோஸ்னஸ், கேரை காட்டும். இன்னொரு நேரம் அது செக்ஷுவல் பேஷனை ரெப்ரசன்ட் பண்ணும். இன்னொரு பொதுவான கேள்வி, first kiss எப்படி ஃபீல் ஆகும்? பலர் சொல்லுவாங்க, அது nervousness பிளஸ் எக்ஸைட்மெண்ட் மிக்ஸா இருக்கும். சிலருக்கு ஆக்வர்ட் ஃபீல் வரும், சிலருக்கு அன்ஃபார்கெட்டபிள் மெமரி ஆகும். இதை ஒவ்வொருவரும் தனித்தனியா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க. இன்னொரு கியூரியாசிட்டி, Kiss இம்பார்ட்டன்டா ரிலேஷன்ஷிப்க்கு? ஸ்டடீஸ் சொல்லுது, கப்பிள்ஸ் ரெகுலரா Kiss பண்றதால பாண்டிங், இன்டிமெசி, இமோஷனல் செக்யூரிட்டி அதிகரிக்கும். Kiss என்பது ஒரு ஸ்மால் ஆக்ட் போல தோன்றினாலும் அது ட்ரஸ்ட்க்கும் க்ளோஸ்னஸ்க்கும் மிக முக்கியம். டார்க் ட்ரூத் என்னன்னா, சிலருக்கு Kiss முக்கியமில்லை, அவர்களுக்கு அது நார்மலா ஃபீல் ஆகும். ஆனா சிலருக்கு அது ரிலேஷன்ஷிப்ல மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணும். அட்ராக்ஷன் லெவல், கல்ச்சர், பர்சனாலிட்டி எல்லாம் இதில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். சோ ஃப்ரெண்ட்ஸ், ஷார்ட்டா சொல்லணும்னா Kiss பற்றி மக்கள் பலவிதமாக நினைக்கிறாங்க. சிலருக்கு அது லவ் சிம்பல், சிலருக்கு அது sexual spark, சிலருக்கு அது ஜஸ்ட் நார்மல் ஜெஸ்டர். ஆனா எந்த ஆங்கிள்ல பார்த்தாலும் அது பார்ட்னருக்கு இடையிலான கனெக்ஷனை டீப் பண்ணும் ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் தான்.